அவன் பார்க்குறான், என்ன நம்ம கலரில் எவனோ சட்டை போட்டு வரான்ட்டு.
முக்கியமோ?
ஏ கூப்பிடக்கூடாது. பார்த்தீங்கன்னா அதோட வந்துடணும்.
ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ எடு.
தலை உடச்சு கொடுங்க. தலை ஏதாவது உடச்சு கொடுங்க.
கொடுக்கலாமா? கொடுக்கலாமா?
உடச்சு கொடுங்க, கூப்பிடுங்க, வரும் பாருங்க.
இல்லை.
ஓடிட்டு பாருங்க.
ஆன் பண்ணிட்டியா?
எடுத்துட்டு எடுத்துட்டேன் எடுத்துட்டு.
வரும், கிட்ட வரும், கூப்பிடுங்க. தழை நிறைய இருந்தால் பரவாயில்ல, அது குத்தாது, கூப்பிடுங்க. இன்னும் கொஞ்சம் நிறைய உடச்சி தாங்க, அப்பதான் வரும். ஒன்றுமே பண்ணாது. இன்னும் கொஞ்சம் நிறைய உடச்சி தாங்க.
இல்லை, இருல கொடு.
ஆ.
இல்லை, எடுத்தியா?
ஏய், இந்த பக்கம் வா. வீடியோ எடுக்கிறாரு.
வா, போலாம் வா.
மூஞ்சி எப்படி காட்டின்னு கொடுத்தா பரவாயில்ல, மூஞ்சி அந்த பக்கம் திருப்பி
இப்படி திரும்புங்க. இப்படி அங்க வந்து நின்னுங்க.
இப்படி சைடில் திருப்பி.
கீழே கீழே போகுது.
வாங்க போ.
ஃபோட்டோ எடு அப்படி. டக்குன்னு டக்குன்னு டக்குன்னு. இந்தா. எட்ல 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 எட்ல.
எடுத்தாச்சு. என்ன என்ன சும்மா இருங்க.